சார் சொன்னாரு அவங்களுடைய கொள்கை, அரசியல் அதனால அதை ஒட்டி பயணிக்கிறதுன்றது வேற. ஆனா ஒரு எதிர்பார்ப்போட ஒரு மனைவியா அந்த வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஒரு இவ்வளவு நாள் இல்லைனாலும் ஒரு பசங்க வந்துட்டாங்க, ஒரு 2 பேர் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இப்படி நிறைய எதிர்பார்ப்புகள் இயல்பாவே இருக்கும். அதெல்லாம் எப்படி நீங்க வந்து எடுத்துக்கிறீங்க? அதை எப்படி நீங்க வந்து சமாளிக்கிறீங்க?
கொஞ்சம் பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் படிக்க வைக்கிறாங்க. குடும்பம் இது நார்மலாக அது ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குறாங்க, அதை வச்சு சாப்பிட்றோம்.
இன்னமும் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரேஷன் ஆமாங்க சார். இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு சார்.
இல்லை, அதெல்லாம் ரேஷன்
வீட்டுக்கு கொஞ்சம் ஜாமான் எதுவும் வாங்கி கொடுத்துருவாங்க.
ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றீங்க.
ரேஷன் அரிசி தான் சார். வேறு.
ம்.
அது மட்டும் இல்லாம நீங்க 100 நாள் வேலைக்கெல்லாம் போறதா ஒரு
ம்.
போவோம்.
சொல்லியிருந்தீங்க முன்னாடி.
ம்.
ஆ, போகிறோம்.
இன்னமும் போறீங்களா?
போயிட்டு தான்.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுலேருந்து எதுவும் வந்ததுன்னா வீட்டுக்கு ஜாமான் வாங்கலாம் போகலாம்னு தான் நான் போகிறது.
இன்னமும் போறீங்க.
ஆ, போகிறோம்.
ம்.
வேற வேலை வாய்ப்புகள் இங்க இல்லைங்களா?
வேறு ஒன்றும் எல்லாம் இயந்திரமயமாயிட்டு விவசாய வேலை.
வயலில்.
அதனால இந்த 100 நாள் வேலை தான் கிடைக்கும். அதனால 100 நாள் வேலைக்கு போவாங்க. பாக்கி நேரம் வீட்டில் இருப்பாங்க. ஆடு எல்லாம் வச்சுருக்காங்க. ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வளர்த்துக்கிட்டு வீட்டில் இருப்பாங்க சார்.